ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது. எது தேவனுடைய சித்தம்? எல்லாவற்றிலேயும் நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது ஒருவேளை குறைவாய் இருக்கலாம், அதிலேயும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். நிறைவுக்கு நேராய் கர்த்தர் நடத்தும் போதும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். இழப்புக்கு நடுவுல நடத்தினாலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். எந்த காரியமானாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பவுல் இப்படி எழுதுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆள கடவது என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு தெய்வீக சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்ய வேண்டுமே ஆனால் நாம் எதை குறித்தும் கவலைப்படாமல் நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய், நம்முடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் அவருக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் நாம் இந்த பூமியில வாழ வேண்டும். வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஸ்தோத்திரம் செய்தலே தகும். அதற்கு மேல உள்ள வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, வம்பும் புத்தீனமுமான பேச்சும் தகாதவைகள் ஸ்தோத்திரம் செய்தலே தகும். நமக்கு தகுதியானது எது என்று வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஸ்தோத்திரம் செய்தலே தகும். ஸ்தோத்திரம் செய்கிறதற்கு தான் தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. தேவனுடைய மகிமை விளங்கணும்னு சொன்னா கிருபை வெளிப்படணும். அந்த கிருபை எப்படி வெளிப்படுதா? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலேதான் கிருபை பெருகுகிறதா. ஸ்தோத்திரம் செய்யும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில கிருபை பெருகிறது. ஒவ்வொரு நாளுக்கும் உரிய கிருபைகள். கர்த்தர் அந்த நாளை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அந்த நாளுக்குரிய புதிய கிருபையினால கர்த்தர் நம்மை நிரப்புவார். அந்த நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லா புத்திக்கும் எட்டாதான ஒரு தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்யும். ஒரு சுகமான நித்திரை உண்டாயிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி ஒவ்வொரு காரியத்திலேயும் ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது, தேவ ஜனம் கூடி வரும் பொழுது ஸ்தோத்திரத்தினாலே தான் அவருடைய கிருபை பெருகி ஒரு அபிஷேகத்தின் மகிமை சபை நடுவே ஊற்றப்படுகிறது. அங்கே தேவன் எழுந்தருளுகிறார், அவருடைய மகிமை வெளிப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, இப்படி தம்முடைய முதலாம் அற்புதத்தை அங்கே செய்து அவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அப்ப அங்க மகிமை வெளிப்படுறதுக்கு காரணம், ஒருவேளை இயேசுவினுடைய வேலை வந்த உடனே சீஷர்கள் கீழ்ப்படிந்து செய்த காரியம்னு நீங்க நினைக்கலாம். நான் நினைக்கிறேன் அவர் பிதாவை ஸ்தோத்தரித்திருந்திருப்பார். அவர் தன்னுடைய இருதயத்திலே பிதாவை ஸ்தோத்தரித்ததுனாலேதான் அங்க மகிமை விளங்கும்படியான அற்புதங்கள் வெளிப்பட்டது. தேவனுடைய மகிமை விளங்கணும்னு சொன்னா கிருபை வெளிப்படணும். கிருபை வெளிப்படணும்னு சொன்னா அங்கே ஸ்தோத்திரம் பெருகணும். ஸ்தோத்திரத்தினாலதான் கிருபை பெருகும். அஞ்சப்பத்தையும் ரெண்டு மீனையும் தன்னுடைய கைகள்ல இயேசு வாங்கி வானத்துக்கு நேராய் தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பிதாவை நோக்கி அவர் முதலாவது செய்த காரியம் ஸ்தோத்திரம். அவர் ஸ்தோத்திரம் செய்ததுனாலதான் அங்கே அற்புதங்கள் நடக்கும்படியா அவைகள் பலுகி பெருகின. மீதம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஜனங்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். திருப்தியாக புசித்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்தியான வாழ்வு, அற்புதமான வாழ்வு, மீதம் எடுக்கிற ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில காணப்பட வேண்டுமே. ஆனால் நம்ம எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்வோம். நிச்சயமாய் அது தேவனுடைய பார்வையில விலையேறப்பெற்றது. அதற்குரிய பலாபலனை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யறதுதான் உமக்கு சித்தம் ஆண்டவரே. உயர்வோ தாழ்வோ எதுவானாலும் நாங்க உங்க சமூகத்துல ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க கிருபதாங்க. எங்களுடைய இருதயம் துதியினால நிரப்பப்படட்டும். எங்களுடைய இருதயம் ஸ்தோத்திரத்தினால நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. மகிமை வெளிப்படும்படியா, கிருபை பெருகும்படியா ஆண்டவரே எங்க ஸ்தோத்திரங்கள் வெளிப்படட்டும் ஆண்டவரே, பெருகட்டும் ஆண்டவரே. அப்ப அற்புதங்கள் நடக்கும்படியா, எங்களுடைய வாழ்க்கையில அதிசயமானவைகளை எங்க கண்கள் காணும்படியா நாங்க உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் நீங்க கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.